பொதுவாக பெருநாள் தினம் வந்துவிடும் என்றால் ஈத் முபாரக் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை எல்லாரும் பயன்படுத்துவாங்க. இந்த வார்த்தை இந்த நாளையிலிருந்து ஆரம்பிச்சிடும். வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்கு, சமூக வலைதளங்கள் அனைத்திலையுமே இந்த வார்த்தைகள் அப்படியே வந்துடும், ஈத் முபாரக்கும். ஒரு நேரத்தில் எஸ்எம்எஸ்ல போட்டு தட்டு தட்டுன்னு தட்டினான். இப்ப அது காசு அப்படின்னு வந்ததுக்கு பின்னால எல்லாம் இவர் ஒன்னு ஒன்னு ஈத் முபாரக், அங்க இருந்து ஈத் முபாரக், இது மாதிரி. இது மார்க் அடிப்படையில் இது சரியா? இது பார்க்கணும்ல. இஸ்லாம் இப்படி ஒண்ணு நம்மளுக்கு காட்டி தந்திருக்கிறதா? முதல்ல ஈது முபாரக்னா என்ன? ஈது முபாரக் அப்படின்னு சொன்னா பெருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாழ்த்துக்கள் என்பது ரெண்டு வகையான வாழ்த்து இருக்குது. உங்களை வாழ்த்துகிறேன் அப்படின்னா உங்களை ஆசீர்வாதம் செய்கிறேன் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. உங்களை நான் வாழ்த்துகிறேன், உங்களுக்காண்டி துஆ செய்கிறேன் அப்படின்னு ஒரு அர்த்தமும் இருக்குது. வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றதுல ரெண்டு அர்த்தம் இருக்குது. நீ வாழ வைக்கிறதுக்கு நான் ஆசி வழங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். அது மார்க்கத்திலே கூடாது, இஸ்லாம் அதை தடுத்துருச்சு. நம்ம எப்படி ஒரு ஆளுக்கு ஆசி வழங்க முடியும்? சரி, அந்த அர்த்தம் இல்லாம இன்னொரு அர்த்தம் இருக்குது. என்ன அர்த்தம்? நீங்க இந்த பெருநாள் தினத்துல நல்லபடியாக வாழணும் அப்படின்னு துவாவுடைய அர்த்தம் இருக்குது. அல்லாட்ட தான் கேட்கிறோம், நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய வாழ்த்து இருக்குதா இல்லையா? இது மார்க்க அடிப்படையில இந்த அர்த்தத்தில் இருந்தால் சொல்லலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை குறிப்பிட்ட நேரத்தில் இப்படித்தான் சொல்ல வேண்டும் என்று நாம எல்லாரும் தீர்மானிச்சோம்னா அது ரசூலுல்லாஹ்வுக்கு எதிரானது, பிதஅத்தாயிரும். இப்ப எப்படி இருக்குது இந்த ஈத் முபாரக் இந்த வார்த்தையை எல்லாரும் சொல்லணும், எல்லாரும் சொல்லணும், அது பேர் அன்னைக்கு சொல்லணும் அப்படின்னு வச்சிருக்கிறாங்களா? சரி, இப்படி ஒரு வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கேயாவது சொல்லி இருக்கிறாங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே பெருநாள் வரத்தானே செஞ்சுச்சு, பல பெருநாட்களை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கத்தானே செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு சஹாபாக்களோ சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ்வோ ஈத் முபாரக்கும் அப்படின்னு ஏதாவது சொல்லி இருக்கிறாங்களா? அந்த மாதிரி வார்த்தையை ஹதீஸ்ல நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. அப்ப ஈத் முபாரக் அப்படிங்கக்கூடிய இந்த வார்த்தை யார் கண்டுபிடிச்சது? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இல்ல, நபி தோழருடைய காலத்துல இல்ல, இன்னும் சொல்ல போனால் இமாமுடைய காலத்துல கூட நாம பார்த்தவரை இல்ல. இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் இது வந்திருக்கு. நம்ம ஊர்ல சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது நம்மளை யாராவது இப்படி சொல்லி இருக்கிறோமா? ஈத் முபாரக் அப்படின்னு எங்கேயாவது சொல்லி இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு உள்ள ஆட்கள்லாம் யோசிச்சு, சின்ன பிள்ளையா நீங்க இருக்கும்போது நம்ம ஊர்ல யாராவது இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோமா?
ஒன்னும் சொல்ல மாட்டோம். பெருநாள் பெருநாள் என்ன பெருநாள் பெருநாள் கொண்டாடியாச்சா கொண்டாடியாச்சா அப்படிதான் போவோம். இந்த வார்த்தை யாரா பயன்படுத்தணுமா? ஆனா இப்ப கல்ஃபுக்கு எல்லாரும் வந்து ஊருக்கு போன உடனே ஊர்ல உள்ள கடை உட்பட ஈத் முபாரக் நம்ம இறக்குமதி பண்ணது. இங்க இருந்து ஷாம்பு இறக்குமதி பண்ணோம்ல, சாக்லேட்டை இறக்குமதி பண்ணோம்ல, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஈத் முபாரக்கு இறக்குமதி பண்ணி அத்தனை பேரும் ஈத் முபாரக். சரி, எல்லாரும் ஒரே மாதிரி சொல்வதா இருந்தால் அது ரசூலால சொல்லி தந்திருக்கணும், அல்லாஹ்வுடைய தூதர்ல சொல்லி தந்திருக்கணும். அப்ப அந்த அடிப்படையில எல்லாரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் அதை செய்யணும், அது வார்த்தை சொல்லணும்னா அது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட வார்த்தையை அதுவும் அரபியில இப்படித்தான் சொல்லணும் அப்படின்னா அது ரசூலா சொல்லி தரணும். வாழ்த்துக்கள் சொல்லலாம் உங்களுடைய பாஷைகள்ல, அல்ல நமக்கு தெரிஞ்ச வேற வேற மொழிகள்ல சொல்லிக்கலாம். ஏன் பெருநாளைக்கு தான் சொல்லணுமா? ஒரு நாளைக்கு முன்னால சொல்லு, ரெண்டு நாளைக்கு முன்னால சொல்லு, நீ நல்லா இருப்பா அப்படிங்கிற அர்த்தத்தை சொல்லு. அது என்ன பெருநாளைக்கு மட்டும் ஈத் முபாரக்கு? பெருநாளைக்கு சொல்லிக்கிடுங்க. துவா செய்யற அடிப்படையில ஒரு ஆளுக்கு அல்லாஹ் அருள் செய்யணுங்கிற அடிப்படையில சொல்லலாம், தப்பு இல்ல. ஆனால் இந்த வார்த்தையை மட்டும் வச்சு சொல்லணுமா? என் தமிழ்ல சொன்னா என்ன? அல்லாஹ் உங்களுக்கு இன்றைய தினத்தில் அருள் செய்வானாக சொல்லலாம்ல, அழகான வார்த்தை தானே. இன்னைக்கு நாம எப்படி சந்தோஷமா இருக்கிறோமோ இதே மாதிரி எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு வேற வார்த்தையில சொல்லலாம்ல, அல்லது வேற ஏதாவது ஆங்கிலத்துல அல்லது உருதுல எல்லா வார்த்தையும் சொல்லலாம்ல. அப்ப இது இதுல இன்னும் கொஞ்சம் போனாச்சுன்னா இந்த வாட்ஸ்அப் பேஸ்புக்ல அந்த ஈத் முபாரக்கு ஒரு பயங்கரமான டிசைனை போட்டு விடுவான். பாத்திருக்கீங்கல்ல? அதுக்கு ஒரு கொடி அது இது அப்படியே போட்டு அப்படியே மின்னும் ஜொலிக்கும். அப்ப இது எங்க கொண்டு போறோம்? நம்மை அறியாமலேயே ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கத்துல நாம ஒண்ண உள்ள திணிக்கிறோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல இன்னொரு செய்தியை உள்ள திணிக்கிறோம், பிதஅத்தை உள்ள கொண்டு வரோம். அப்ப அதனால குறிப்பிட்ட இந்த வார்த்தையை சொல்லணும்னு முடிவெடுத்தால் அது பிதஅத். பெருநாள் அன்னைக்கு நண்பர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம், துஆ செய்யறங்கிற அடிப்படையில எந்த வார்த்தையில நீங்க சொன்னாலும் அது பிதஅத் ஆகாது. இதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். இன்னைக்கு வந்து ஒரு ஆள் லோகருக்கு பின்னால, லோகர்னா சுன்னத்தெல்லாம் முடிஞ்சு, ஒரு மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு ஒரு ரெண்டரை கை தொழுகிறார். அவர் தொழுகிறார், அவர் விருப்பத்துக்கு தொழுகிறார். இது என்னது? நஃபீல். நானே தொழுகிறேன், தொழுகிறேன் நஃபீல். இதே தொழுகைய நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன், எப்பா தொழுகிறது நன்மை தானே? ஆமா. டெய்லி எல்லாரும் ரெண்டே முக்கால் மணிக்கு ரெண்டு மணி ரெண்டு ரக்கா தொழுங்க, நீங்களும் தொழணும், எல்லாரும் தொழணும். என்ன அப்படின்னா இதுதான் பிதஅத். நான் என் விருப்பத்துக்கு எனக்கு ரெண்டே முக்கால் நேரம் மணியா இருந்தா ரெண்டே முக்கால் தொழுவேன், நாலு மணிக்கு தொழ முடிஞ்சா நாலு மணிக்கு தொழுவேன், பதினோரு மணிக்கு தொழ முடிஞ்சா பதினோரு மணிக்கு தொழுவேன். என் விருப்பத்துக்கு நான் தொழுவேன். இது நஃபில், இது வந்து பிதஅத்து கிடையாது. என் விருப்பத்துக்கு ஒரு ரசூலா காட்டி தந்த ஒரு அமலை நான் செய்கிறேன் என்றால் இது வந்து பிதஅத்து கிடையாது. ஆனா குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட ரக்காயத்துல குறிப்பிட்ட எண்ணிக்கையில நீ தொழணும், எல்லாத்தையும் நான் தொழணும்னு உத்தரவு போட்டேன், அதுக்கு பேர் தானே பிதஅத்து. இதுதானே ரசூலா கற்றுத்தரல.
அப்ப ரசூலா அப்படிதான் கத்து தருவாங்க. இப்போ உதாரணமா சுன்னத்துக்கு சுபுவுக்கு முன்னாலே ரெண்டு ரக்காய் சுன்னத்து இருக்கு, அப்படிதானே? எல்லாத்தையும் சொல்லுவோம். ரசூலா அப்படி காட்டி தந்திருக்கிறாங்க, சுபுவுக்கு முன்னால ரெண்டு ரக்காய் சுன்னத் தொழுங்க, அது இந்த உலகம் இந்த உலகத்தை விட சிறந்தது அப்படின்னாங்க ரசூலா. அப்ப ரெண்டு ரக்காத்து தொழணும். அது எப்ப தொழணும்? சுபுவுக்கு முன்னால தொழணும். நேரத்தை நிர்ணயிக்கிறாங்க, அந்த ரக்காயத்துடைய எண்ணிக்கையை நிர்ணயிக்கிறாங்க. இது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத். இதே மாதிரி நான் உட்கார்ந்துகிட்டு லுகருக்கு பின்னால ஒரு ரெண்டு மணிக்கு மேல ஒரு மூணு மணிக்கு ரெண்டு ரக்காயத்து தொழணும், அந்த மூணு மணிக்கு தான் தொழணும் இப்படின்னு சட்டம் வகுத்தா இதுதான் பிதாத். ரசூலா வகுத்த மாதிரி நான் வகுக்கிறேன்னு அர்த்தம். ரசூலா சொல்லி தந்த மாதிரி நான் சொல்றேன்னு அர்த்தம். என்னை ரசூலாவுக்கு சமமாக ஆக்கிட்டேன்னு அர்த்தம். அப்ப பிதாத்துனா நஃபில்னா என்னன்னு வழங்குதா? அப்ப இதே மாதிரி ஒரு ஆளு ஈத் முபாரக் நீனும் சொல்லு நீனும் சொல்லு நீனும் சொல்லு, அதுவும் பெருநாள் அன்னைக்கு தான் சொல்லணும் அப்படின்னா நீ என்ன ரசூலாவா? இந்த வார்த்தையில இப்படித்தான் சொல்லணும். துவா செய்யலாம், என்னைக்கும் யாருக்கும் நீங்க துவா செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா துவா வந்து இந்த வார்த்தையில தான் சொல்லணும், அது இன்னைக்கு தான் சொல்லணும் இப்படின்னு நீங்க தீர்மானிச்சீங்கன்னா நீங்க ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கத்துல ரசூலுல்லாஹ் காட்டி தராத ஒரு வழியை நாம உருவாக்குறோம், பிதாத்தை உருவாக்குறோம்னு அர்த்தம். அப்ப அதனால இந்த ஈத் முபாரக்கை பொறுத்தவரையிலையும் அது சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது. துவாங்கிற அடிப்படையில நமக்கு தெரிஞ்ச பாஷையில எந்த வார்த்தைனாலும் சொல்லிக்கலாம், இதுலதான் சொல்லணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அதுவும் குறிப்பா பெருநாளைக்கு தான் இதை சொல்லணும் அப்படின்னு முடிவு எடுக்கக்கூடாது. துவா செய்யலாங்கிற அடிப்படையில எந்த வார்த்தைனாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதனால இந்த ஈத் முபாரக் முதல்ல அனுப்பிட்டு இருக்காதீங்க. நீங்க அனுப்புனா என்ன ஆகும்? ஓஹோ, அவர் ஈத் முபாரக்னு அனுப்பிட்டார்ல, நானும் அனுப்பணும். இந்த சலாம் சொன்னா பதில் அனுப்பணும்ல. அஸ்ஸலாமு அலைக்கும்னு ஒரு ஆள் சொல்றாரு, அலைக்கும் சலாம் சொல்லணும்ல. இப்ப அது மாதிரி ஈத் முபாரக்னு சொன்னா நம்மளும் பதில் ஈத் முபாரக். ஏன்னா இது சலாம சலாம் ரசூலா சொல்லி தந்தாங்க. ஈத் முபாரக் எந்த ரசூலா சொல்லி தந்தாங்க? விளங்குதா உங்களுக்கு? அஸ்ஸலாமு அலைக்கும்னா அலைக்கும் சலாம், அது ரசூலா சொல்லி தந்தது. ஈத் முபாரக்னா நீனும் பதிலுக்கு ஈத் முபாரக், அது எங்க இருக்குது? அப்ப அதனால வாழ்த்து தெரிவிக்கலாம். அவர் வாழ்த்துனா அவங்களுக்கு துவா என்ற அடிப்படையில வாழ்த்து தெரிவிக்கலாம், அது தப்பு இல்ல. அது நமக்கு தெரிஞ்ச பாஷையில ஒவ்வொரு ஆட்களுக்கும் என்ன வார்த்தை வருகிறதோ அது பொத்தாம் பொதுவாக எப்படின்னா நீங்க துவா செஞ்சுக்கிடுங்கப்பா அப்படிங்கிற கோணத்துல செய்யறது வேறு, ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட விதத்தில் சொல்லணும் என்பது வேறு. அப்படி சொன்னால் அது பிதாத்து. நம்முடைய மொழியில நமக்கு தெரிஞ்ச வார்த்தையில சொன்னால் அதுக்கு பேர் பிதாத்து இல்லை என்பதை புரிஞ்சுக்கிடுங்க. இந்த ஈது முபாரக்குங்கிற வார்த்தையை தவிர்த்துக்கிடுங்க. அதையே வச்சுக்கிட்டு ஒரு அரபி அப்படி சொன்னா கூட சரிங்களா, நமக்கு என்ன தெரியும்? ஈது முபாரக்கு அர்த்தம் சொல்லுங்களா. இப்ப நான் சொன்ன பிறகு வேணா சொல்லியிருப்பீங்க. நிறைய பேருக்கு அவனும் சொன்னா நானும் சொன்னேன், அதானே எல்லாரும் நம்ம ஊர்ல உள்ளவன் சொல்றானே என்ன தெரியும்? இங்கேயாவது கொஞ்சம் அரபியல்கிட்ட பழகி உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கலாம். ஊர்ல உள்ள ஆளுங்களுக்கு என்ன தெரியும்? அதான் சிக்கனா போட்டு அனுப்புறான். அது என்னமோ புனிதம் என்ன புனிதமிக்க வார்த்தை மாதிரி அனுப்புறான். அதனால இந்த வார்த்தையெல்லாம் தவிர்த்துக்கிட்டு வேற வார்த்தைகளை நீங்க துவா செய்யுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மொழிகளை துவா செய்யுங்க, அது தப்பு இல்லை. நம்ம கேட்டது.